அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ? நான் ரிதாஹன்யா, Sri Nachammal பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். எண்ணங்களில் சுதந்திரம், இதயத்தில் அமைதி நிறைந்திருக்கும் இந்த அழகிய தருணத்தில் குடியரசு தினத்தை பற்றி பேசுவதில் நான் பெருமை கொள்கிறேன். என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமை மோகம் என்று ஆங்கிலேயர்களை எதிர்த்து சுதந்திரம் பெற்ற விடுதலை பெற்ற நாளை சுதந்திர நாளாக கொண்டாடுகிறோம். குடி மக்களே அரசு, குடி மக்களுக்காக அரசு, குடி மக்களால் ஆன அரசு என்ற அரசியல் சாசனம் அமலுக்கு வந்த நாளை குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். நாம் சுதந்திரம் பெற்ற உடனேயே நமக்கென நாம் ஒரு சட்ட திட்டங்களை உருவாக்கி கொண்டோமா? கிடையாது. நமக்கென நாம் ஒரு சட்ட திட்டங்களை உருவாக்கி கொள்ள, நமக்கென நாம் ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி கொள்ள 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் தேவைப்பட்டன. ஆம், நாம் சுதந்திரம் பெற்று 2 வாரங்கள் கழித்து டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் சட்ட வரைவு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழு உலகின் பல நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களை எடுத்து அதன் சிறப்பு அம்சங்கள் பற்றி ஆய்ந்து அறிந்து தேர்ந்து தெளிந்து தொகுத்தன. இறுதியாக 1949 நவம்பர் 26ஆம் நாள் அரசியல் சாசனம் இறுதி வடிவம் பெற்றது. அன்றே குடியரசு தினம் என்று அறிவித்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அப்படி அறிவிக்காமல் 2 மாதங்கள் கழித்து 1950 ஜனவரி 26ஆம் நாளை குடியரசு தினமாக அறிவித்தார்கள். ஏன் ஜனவரி 26ஐ தேர்ந்தெடுத்தனர்? அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது? ஆம், அதுக்கு ஒரு தனி சிறப்புண்டு. சுதந்திரத்திற்கு முன் 1929 டிசம்பரில் நடைபெற்ற லாகூர் மாநாட்டில் காங்கிரஸ் முழு விடுதலை வேண்டி ஜனவரி 26ஆம் நாளை விடுதலை நாளாக அறிவிக்க தீர்மானம் நிறைவேற்றியது. எனவே சுதந்திரத்திற்கு பிறகு ஜனவரி 26ஆம் நாளை குடியரசு தினமாக அறிவித்தார்கள். ஒரு அரசியல் சாசனம் என்பது ஒரு ஆவணம் மட்டுமல்ல, அது நமது ஜனநாயகத்தின் அனைவருக்கும் நீதி, சமத்துவம் மற்றும் சுதந்திரத்தை உறுதி செய்கிறது. 25 பிரிவுகள், 12 அட்டவணைகள் கொண்ட உலகின் மிகப்பெரிய அரசியல் சாசனம் என்று பெயர் பெற்றது. குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவர் ராஜவீதியில் கொடியேற்றுவார். கொடியேற்றுவதில் குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்திற்கும் வேறுபாடு உண்டு. சுதந்திர தினத்தில் கொடியை அரை கம்பத்தில் ஏற்றி அதை மெதுவாக மேலேற்றி பின் பறக்க விடுவர். இது இப்பொழுதுதான் பல போராட்டங்களுக்கு பிறகு சுதந்திரம் பெற்றோம் என்பதை உணர்த்தும். குடியரசு தினத்தில் கொடியை கம்பத்தின் உச்சத்தில் கட்டி அதை பின் பறக்க விடுவர். இது நாங்கள் சுதந்திரம் பெற்றுவிட்டோம், நம் நாடு நம் கையில் தான் இருக்கிறது என்பதை உணர்த்தும். இந்தியன் என்பது நம் பெருமை, வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நம் மகிமை. சமத்துவம் தொடர்ந்து சம உரிமை நீடித்து வாழ்க செந்தமிழ், வாழ்க நற்றமிழ், வாழ்க பாரதம்.